வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். இன்னைக்கு வந்து என்ன பார்க்க போறோம்னா, இந்த அமெரிக்காவினுடைய 50% வரி விதிப்பிற்கு இடையில நம்மளுடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் ஜப்பான் மற்றும் சீனாவினுடைய இந்த விசிட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இதுல வந்து நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்கள் ஜப்பான் இந்தியா 15வது உச்சி மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டாரு. இதுல முக்கியமா வந்து நமக்கு மிக முக்கியமான ஒரு சப்போர்ட் வந்து ஜப்பான்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கு. நம்மளுடைய டைம் டெஸ்டட் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு வச்சுக்கிட்டா அந்த உலகத்திலேயே மூணு முக்கியமான நாடுகளை வந்து இந்தியாவுக்கு எப்பயுமே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாடுகள். அதில் மெயினாக வந்து பார்க்குறீங்கன்னா number 1 Russia, number 2 France, number 3 Japan. இந்த மூணு நாடுகளும் நம்மளுடைய ஆபத்தான நேரங்களில் நமக்கு வந்து கை கொடுத்துருக்காங்க. அதே போல் நம்மளுடைய பாதுகாப்பு துறைக்கும் சரி, நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சிக்கும் சரி, மிகப்பெரிய அளவில் ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய இந்த மூணு நாடுகள். இதில் வந்து மிக முக்கியமான நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து ஜப்பானை பற்றி தான். ஜப்பானினுடைய 15வது உச்சி மாநாட்டுக்கு, அதாவது இந்திய ஜப்பான் 15வது உச்சி மாநாட்டில் நமது பாரத பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டு மிக முக்கியமான ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்திட இருக்கிறார். இதில் மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செமிகண்டக்டர்களை வந்து எப்படியாச்சும் இந்தியா கோல் வச்சணும்னு சொல்லிட்டு மிக மிக கடுமையான ஒரு முயற்சியில் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2-3 ஆண்டுகளாகவே ஈடுபட்டுக்கிட்டு இருக்காப்புல. இதில் வந்து மலேசியா கூட வந்து செமிகண்டக்டர் சைன் பண்ணாங்க, சிங்கப்பூர் கூட வந்து செமிகண்டக்டர் உற்பத்தி பண்ணுறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருந்துச்சு. அதே மாதிரி தைவான் கூட பேச்சுவார்த்தைகள் போய்கிட்டு இருக்கு. மலேசியா, சிங்கப்பூர் செமிகண்டக்டர்ல வந்து கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் ஆயிருச்சு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான் கூட, ஜப்பானும் வந்து செமிகண்டக்டர் உற்பத்தியில் மிக ஒரு அட்வான்ஸான ஒரு நிலையில் இருக்க ஒரு நாடு. உங்களுக்கு டெக்னாலஜினாலே வந்து ஜப்பான் தான். ஸோ இந்த ஜப்பான் கூட நாம் வந்து இந்த செமிகண்டக்டர் உற்பத்தியில் வந்து இந்தியாவில் உற்பத்தி செய்வதற்கான ஒரு ஒப்பந்தம் வந்து கையெழுத்தாக இருக்கு. இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜப்பான்ல இருந்து ஜப்பானுடைய டொயோட்டோ, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட்டு, அதாவது இப்போக்கி அது வந்து ஸ்விஃப்டாக இருக்கு. இந்த இரு நிறுவனங்களும் இந்தியாவில் மிகப்பெரிய அளவிலான தொழிற்சாலைகளை வந்து நிறுவி ரொம்ப காலமாகவே வந்து இந்தியாவில் வந்து இந்த ஜப்பானுடைய டொயோட்டோ மற்றும் மாருதியோட உற்பத்தி மிகப்பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்கு. இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்திய சந்தைகளுக்கு மட்டும் இல்லாம தன்னுடைய நாட்டுக்கும் வந்து இந்தியாவில் தயாரித்து ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இந்தியாவுக்கு அந்நிய செலாவணியோட கையிருப்பை வந்து அதிகரிக்கும் இந்த செயலானது. அதே மாதிரி இந்தியனுடைய வேலை வாய்ப்புகளை வந்து உருவாக்குவதற்கு ஜப்பான் வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்த ஒரு மைல்கல் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய மிக நெடுநாளைய கனவான இந்த புல்லட் ட்ரெயின் வந்து இந்தியாவில் வந்து ஓப்பன் பண்ணணும், இந்த இந்தியாவில் வந்து புல்லட் ட்ரெயின் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு பாரத பிரதமரினுடைய மிகப்பெரும் முயற்சிக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மும்பை டு வாரணாசி மிகப்பெரிய அளவிலான அந்த புல்லட் ட்ரெயின் வந்து ஜப்பான் வந்து நமக்காக செய்து கொடுக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இந்த ஜப்பானுடைய விஜயம்ங்கிறது மிக அற்புதமாக பார்க்கப்படுது. சமீபத்தில், அதாவது பாரத பிரதமர் ஜப்பானுக்கு செல்வதற்கு முன்பாக ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த இடையில வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் ஜப்பானுடைய பிரதமர் அவர்களும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட $500 பில்லியன் ஒரு முதலீடுகளை வந்து ஜப்பான் வந்து அமெரிக்காவில் பண்ணக்கூடியதுக்கான ஒரு அக்ரிமெண்ட். இந்த சமயத்துல அமெரிக்கா வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஏற்கனவே ஜப்பான் மீது அறிவித்திருந்த இந்த வரிகளில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணாம அப்படியே அமைதியா இருந்ததுனால ஜப்பான் வந்து என்ன பண்ணாங்க, இந்த முதலீடு சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளுக்கு அமெரிக்காவுக்கு செல்ல இருந்த ஜப்பானிய குழுக்களை வந்து நிப்பாட்டிட்டாங்க. காரணம் யாருன்னா, ஒரு சரியான தெளிவு இல்லை. டாக்ஸ்ல வந்து அமெரிக்கா வந்து ஜப்பானுக்கு ஒரு சரியான தெளிவை கொடுக்கல. அது மாதிரி இந்த $500 பில்லியன் முதலீட்டுல இந்த லாபம் அதோட ஷேர் வந்து சரியான வகையில வந்து அமெரிக்கா வந்து ஜப்பான்கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அதை ஃபைனலைஸ் பண்ணலை அப்படிங்கிறதுனால இது வந்து அப்படியே அவங்க நிப்பாட்டிடுறாங்க ஜப்பான். இந்த சமயத்துல இந்திய பிரதமரின் ஜப்பானோட விஜயம் வந்து மிக முக்கியமா பார்க்கப்படுது. இதுக்கு ஏன் பார்க்கப்படுது அப்படின்னா, ஜப்பான் வந்து கிட்டத்தட்ட மிகப்பெரிய ஒரு பொருளாதார நாடா இருக்கு. அவங்க இந்தியாவில் வந்து இந்த முதலீடுகளை வந்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து இந்த சமயத்துல ஜப்பானுடைய பாரத பிரதமரின் ஜப்பானுடைய இந்த விஜயத்துல இது போன்ற அந்நிய முதலீடுகளை இந்தியாவில் அதிகரிக்கக்கூடிய வகையில பேச்சுவார்த்தைகள் நடைபெறும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கிறாங்க. ஜப்பான் வந்து இந்தியாவில் வந்து முதலீடு செய்வதற்கு மிகவும் ஆர்வத்தோட இருக்காங்க. காரணம் ஏன் அப்படின்னா, இந்திய பொருளாதாரத்தினுடைய வேகமான ஒரு வளர்ச்சி. ஸோ இந்த பாரத பிரதமரின் இந்த ஜப்பானுடைய விசிட்ல மிக முக்கியமான அக்ரிமெண்ட்ஸ் வந்து இதில் வந்து ஃபைனலைஸ் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தற்சமயத்துக்கு மிகவும் மிக கடுமையாக போய்கிட்டு இருக்க அந்த AI தொழில்நுட்பம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஆட்டோமொபைலையே வந்து இன்னும் எக்ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு மாருதி நிறுவனமாக இருக்கட்டும், அதாவது ஸ்விஃப்ட் நிறுவனமாக இருக்கட்டும், டொயோட்டோ நிறுவனமாக இருக்கட்டும், இந்த தன்னுடைய ஃபேக்டரியை வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் வந்து சைபர் செக்யூரிட்டியில் வந்து ஜப்பான் மற்றும் இந்தியா சேர்ந்து செயல்படுவதற்கு, காலநிலை மாற்றம், இது வந்து ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்குவாடில் வந்து இந்தியா, ஜப்பான் மற்றும் இந்தியா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, இது ஒரு முக்கியமான நாடுகள் வந்து இதில் இருக்காங்க. இந்த இதில் வந்து அமெரிக்காவினுடைய இந்த வரிகளுக்கு அப்புறம் இந்தியா வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றதுன்னா, அமெரிக்கா வந்து ஒரு நம்பக்கூடிய ஒரு அமெரிக்காவின், அதாவது நம்ம இந்தியாவினுடைய நம்பிக்கையை வந்து முற்றிலுமாக அமெரிக்காவின் மீது முடிஞ்சிருச்சு. நாம வந்து அமெரிக்கா கூட ஒரு நட்பு ரீதியாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் முறை குறைவாக இருக்கிறதுனால இந்த ஸ்குவாடு வந்து எந்த அளவுக்கு, இந்த குவாடு கூட்டணி வந்து எந்த அளவுக்கு எதிர்காலத்தில் சிறப்பாக போகும் அப்படிங்கிறது தெரியல. சமீபத்தில் ஆஸ்திரேலியா வந்து இந்தியாவுக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் இந்தியா வந்து இந்த குவாடில் வந்து கொஞ்சம் வந்து சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது அமெரிக்காவை தவிர்த்து அப்படிங்கிறது தான் உண்மை. சரி, ஓகே. இதே இதில் வந்து இப்போ ஜப்பானில் வந்து இந்த 15வது உச்சி மாநாட்டில் பிரதமர் அவர்கள் கலந்து கொண்ட பிறகு மீண்டும் எங்கே போறார் அப்படின்னா நேராக சீனாவுக்கு செல்ல இருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட் அப்படின்னு சொல்றாங்க, ஷாங்காய் உச்சி மாநாடு. இதுல வந்து மிக முக்கியமா பார்க்கறது என்ன அப்படின்னா 20 நாடுகள் வந்து இதுல இது கலந்துக்க போறாங்க. 20 நாட்டு தலைவர்கள் வந்து கலந்துக்க போறாங்க. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானும் ஒரு அங்கமா இருக்கு. இந்த சமயத்துல அமெரிக்காவினுடைய இந்த டேரிஃப், இந்த பிரச்சனைகள் சம்பவத்துல அமெரிக்காவினுடைய இந்த ஒரு தான் தோன்றித்தனத்தை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா இந்த எஸ்சிஓ நாடுகளும் சரி, பிரிக்ஸ் நாடுகளும் சரி மிக அளவுல வந்து ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே இந்த அமெரிக்காவினுடைய இந்த ஒரு தான் தோன்றித்தனமான நடவடிக்கைகளை, அதாவது அமெரிக்காவினுடைய அந்த சூப்பர் பவரை வந்து நாம நியூட்ரலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறதுல மெயினா ரஷ்யா, இந்தியா, சைனா இருக்காங்க. பிரேசில் நம்ம கூட இருக்கு. ஸோ இந்த நாடுகள், பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய நாடுகள், இந்த ஷாங்காய் உச்சி, அதாவது ஷாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன்ல இருக்கக்கூடிய நாடுகள், இந்த நாடுகள்லாம் சேர்ந்து அமெரிக்காவினுடைய இந்த பொருளாதார, அதாவது வரி பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுவதற்காக ஒன்றிணைந்து செயல்படணும் அப்படின்னு சொல்லியான ஒரு அக்ரிமெண்ட் இதுல வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம பிரதமரனுடைய சீன விசிட்ல வந்து பார்டர் இஷ்யூ, அது மட்டும் இல்லாம பிளைட் போக்குவரத்து, மீண்டும் வர்த்தகத்தை தொடர்வதற்கான வேலைகள், இது போன்ற முக்கியமான அக்ரிமெண்ட் சீனா கூட நாம சைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. காரணம் யாருன்னா தற்சமயத்துக்கு வந்து நம்ம நாட்டுக்கு விஷயம் செய்த சீனாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த பார்டர் டிஸ்பியூட்னால இந்தியாவும் சைனாவும் சரி ஒன்றும் பெரிய லாபம் இல்லை, நாம வந்து இழந்தது அதிகம் அப்படின்னு அவரே வந்து தன்னுடைய பேச்சில் வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதாவது கிட்டத்தட்ட சீனா வந்து மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இரண்டு நாடுகளுக்குமே இருந்துச்சு. ஸோ இந்த பார்டர் டிஸ்பியூட்டை வந்து நாம வந்து சரி பண்ணிட்டு வர்த்தகத்தில் வந்து நாம ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை வந்து அவர் தெரிவிச்சிருந்தாரு. அது கிட்டத்தட்ட அது உண்மைதான். இந்த பார்டர் டிஸ்பியூட்னால 2022லேருந்து இப்போ 2025 வரைக்கும் எந்த விதமான ஒரு வளர்ச்சியுமே இரண்டு நாடுகளுக்குமே வந்து இரண்டு நாடுகளாலையும் எந்த ஒரு பயனும் இல்லாமல் போயிருச்சு. இந்தியா வந்து ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டாங்க, அதே மாதிரி சீனாவும் ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷனை போட்டாங்க. ஸோ இந்த பாரத பிரதமரின் சீன விசிட்ல இதற்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறது மிக அற்புதமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதற்கு அடுத்த ஆண்டு வந்து நாம வந்து பிரிக்ஸ் மாநாட்டை வந்து இந்தியாவில் நடத்த போகிறோம். அதில் அமெரிக்காவுக்கு எதிராக அந்த பிரிக்ஸ் கரன்சி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. நாம இந்த ஜப்பானுடைய விசிட்டு, அது மட்டும் இல்லாமல் எஸ்சிஓ விசிட்டு, இந்த பிரிக்ஸ் மாநாடு, இதற்கு அப்புறம் நம்மளுடைய இந்தியாவினுடைய செயல்பாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்க வேண்டும் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.